அனைவருக்கும் வணக்கம். ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்திருக்கக்கூடிய திருப்பாவை மூன்றாம் நாள் பாசுரம். ஆண்டாள் நாச்சியார் தான் பாடிய திருப்பாவை பாசுரங்களில் பகவானின் பல அவதாரங்களையும் குறிப்பிட்டு பாடியிருக்கிறாள். திருப்பாவையின் மூன்றாவது பாசுரத்தின் முதலடியில் ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி என்று எம்பெருமானுடைய வாமன அவதாரத்தை பற்றி குறிப்பிடுகின்றாள். முதலில் பாசுரத்தை பார்த்துவிட்டு வரலாம். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெரும் சென்னல் ஊடுகயல் உகல பூங்குவளை போதில் பொறிவண்டு கண் படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய் என்பது ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்திருக்கக்கூடிய மூன்றாம் நாள் பாவை பாசுரம். இந்த பாசுரத்தில் ஆண்டாள் நாச்சியார் என்ன சொல்ல வருகின்றார்? இது ஒரு வாழ்த்து பாசுரமாக அமைந்திருக்கிறது. ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி என்ற முதல் வரிகளில் எம்பெருமானுடைய வாமன அவதாரத்தை பற்றி குறிப்பிடுகின்றார். வாமன அவதாரம் எடுத்து மகாபலியிடம் 3 அடி நிலம் கொடு என்று யாசகமாக எம்பெருமான் கேட்கின்றார். சிந்தித்து பாருங்கள், நாம் எல்லோரும் அவனிடத்திலே சென்று நின்று பணிந்து வணங்கி யாசகம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். ஆனால் அவன் தேவர்களை காக்கும் பொருட்டு மகாபலியிடம் யாசகம் கேட்டான். மூவடி நிலத்தை தந்தேன் என்று சொன்னவுடன் ஓங்கி உலகை அளந்தான். ஒரு அடியில் பூலோகத்தையும் இன்னொரு அடியில் வானுலகத்தையும் அளந்தான். மூன்றாவது அடியை நான் எங்கே வைக்க என்று கேட்கின்ற போது என் சிரசில் வையுங்கள் என்று சொல்லி மகாபலிக்கு முக்தி பேற்றையும் கொடுத்தவன் அந்த பெருமான். அப்படிப்பட்ட அவனுடைய பெருமைகளையெல்லாம் பாடினால் நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும், என்னென்ன செல்வங்கள் கிடைக்கும் என்பதை தன்னுடைய அடுத்த வரிகளில் சொல்லுகின்றார். தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து. அது என்ன தீங்கின்றி மழை? ஒரு மழை என்பது திருவள்ளுவர் சொல்லுவது போல் கெடுப்பதும் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கே எடுப்பதும் எல்லாம் மழை. பெய்து கெடுக்க வல்லதும் மழை, பெய்யாது கெடுக்க வல்லதும் மழை. அப்படிப்பட்ட மழை என்பது மும்மாரி பெய்ய வேண்டும், தீங்கில்லாமல் பெய்ய வேண்டும், மக்களுக்கு நன்மை தரக்கூடியதாக அந்த மழை இருக்க வேண்டும். அதாவது எந்த ஒரு சேதத்தையும் பயிர்களுக்கோ மனிதர்களுக்கோ இதர ஜீவராசிகளுக்கோ ஏற்படுத்தாதபடி அளவோடு மழை என்பது பெய்ய வேண்டும் என்று கேட்கின்றார். அடுத்ததாக அப்படி மழைகளெல்லாம் பெய்தால் ஓங்கு பெரும் சென்னல் ஊடுகயல் உகழ.
அப்படி மழை வளத்தால் வயல்களில் செழித்து வளர்ந்திருக்கும் நெற்பயிர்களின் ஊடாக தேங்கி நிற்கக்கூடிய நீரில் மீன்கள் துள்ளி நீந்தியபடி இருக்கும். அது மட்டுமல்லாது பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப, தேன் நிறைந்த குவளை பூக்களில் எல்லாம் தேனை பருகுவதற்காக திரிந்து கொண்டிருக்குமாம் தேனீக்கள். அப்படிப்பட்ட வளம் பொருந்திய அந்த அமைப்பை நமக்கு சுட்டிக்காட்டுகின்றார். தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள். ஆயர்பாடி என்றாலே பசுக்கள் நிறைய இருக்கும் என்பது நமக்கு தெரியும். அப்படி வீடுகளில் கட்டப்பட்டிருக்கும் பசுக்கள் கூட தங்கள் கன்றுகளுக்கு ஊட்டியது போக கறப்பவர்களுக்கு அவர்களுடைய குடம் நிறையும்படி பாலமுதை பொழிகின்றது. கிருஷ்ண பக்தியானது இப்படியான வளங்களையும் நீங்காத செல்வங்களையும் நமக்கு தருகிறது. அதைத்தான் அடுத்த வரியில் சொல்லுகிறார், நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். அதாவது ஆண்டாள் குறிக்கக்கூடிய நீங்காத செல்வம் என்பது வாழ்க்கையின் சுகபோகங்களை மட்டுமல்ல, நிறைவானதும் அதற்கு மேல் எதுவும் இல்லாததுமான பகவானுடைய கிருஷ்ணருடைய திருவடிகள் என்னும் செல்வத்தையே ஆண்டாள் நாச்சியார் நீங்காத செல்வம் என்று இங்கே சிறப்பித்து கூறுகின்றார். அப்படிப்பட்ட எம்பெருமானுடைய கருணையே நாம் செல்வமாக பெறுவதற்கு இந்த பாசுரத்தை பாராயணம் செய்து எம்பெருமானுடைய அருளை முழுமையாக பெறலாம் என்று சொல்லி மீண்டும் அடுத்த பாவை பாசுரத்தில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.